ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது நம்ம channel shorthand toppers. So நம்மளுடைய toppers academy யில் ஷார்ட் அண்ட் ஆன்லைன் வகுப்பு பயின்ற மாணவி அனிஷா. ஸோ அவங்க வந்து குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் நடைபெற்ற தேர்வில் ஸ்டேட் ரேங்க், அதாவது மெரிட் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ அது கூட இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுப் எக்ஸாமில் both senior Tamil and English senior ஒரே எக்ஸாமில் ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன். ஆனால் இந்த எக்ஸாம்லேயும் ஸ்டேட் ரேங்க் தான் எதிர்பார்த்தோம், ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மாணவி அனிஷா, நான் நிறைய விஷயங்களை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும் சார், என்னோடய ப்ராக்டிஸ் மெத்தட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்லியிருக்காங்க. நிறைய மாணவர்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்டில் அனிஷா வந்து இங்கிலீஷ் ஜூனியரில் மெரிட் லிஸ்ட்டில் வந்தப்போ சார் அவங்களோட ப்ராக்டிஸ் மெத்தடை கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ அதுக்கு அடுத்த தேர்வில் ஒரே தே எக்ஸாமில் போத் ஹையரை ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாகவே நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அனிஷா சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக கேளுங்க. ஹலோ ஆ அனிஷா கேட்குதுங்களா?
ஹலோ சார். ஆ கேட்குதுங்க சார்.
ஓகே அனிஷா, இப்போ கிட்டத்தட்ட ஒன் இயரில் ஃபுல்லாக ஷார்ட் முடிச்சிட்டிங்க.
ஆமாங்க சார்.
இப்போ உங்கள் ஸ்டடி மெத்தட் மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லோவரில் மெரிட் லிஸ்ட் வந்திருக்கீங்க, ஸ்டேட் ரேங்க் வந்திருக்கீங்க.
ஓகே சார்.
அண்ட் then இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் ஒரே எக்ஸாமில் both senior first class with distinction ரெண்டுமே, அப்படி தானே?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே அனிஷா, சூப்பர், வாழ்த்துக்கள். இப்போ
Thank you sir.
இப்போ உங்களுடைய ஸ்டடி மெத்தட், அதாவது எந்த இதை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லிடுங்க. லோவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அட்டம்ப்ட் தான், ஒரே அட்டம்ப்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ப்ராக்டிஸ் தான்.
Okay sir. ஆமாங்க சார்.
அதுலேயே நீங்கள் லெசன் முடிச்சு லோவர் எக்ஸாம் அட்டன் பண்ணி போத்தும் டிஸ்டிங்ஷன் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
அண்ட் then அதுக்கப்புறம் போத் ஹையர் பண்ணி ஆறே மாதம் தான், கிட்டத்தட்ட ஒன் இயரில் ஷார்ட் அண்ட் ஃபுல்லாக முடிஞ்சுது, கரெக்டுங்களா?
ஆமாங்க. ஆமாங்க சார்.
ஓகே அனிஷா, இப்போ நீங்கள் ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணீங்க இல்லையா, அதில் என்ன மெத்தட் அதிகமாக யூஸ் பண்ணீங்க?
ஆமாங்க சார். வந்து பேசிக்ஸ் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி எழுதுன மாதிரி எழுதுனது தான் ஒரு இது ஒரு ட்ரிக்குன்னே சொல்லுவேன் சார்.
ம் ஓகே, புரியுது.
அது ரொம்ப டைம் எடுத்து எழுதுனேன் சார்.
அதான் இப்போ ஆ சூப்பர் சூப்பர். இப்போ அதாவது பேசிக்ஸ் வந்து ஒரு particular homework number of times எழுத சொல்லிட்டாங்கன்னா எவ்வளோ டைம் எழுதினாலும் எவ்வளோ டைம் எடுத்தாலும் எழுதிருவீங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, அப்படி தானே?
ஆமாங்க சார்.
ம் ஓகே, சூப்பர்மா. ம்
ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து நான் சொல்கிறது வந்து எக்ஸாம் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்றத சொன்னேன் சொல்கிறேன் சார்.
ஓகே ஓகே ம்
ஃபஸ்ட்டு வந்து டெய்லி ஒரு ஸ்பீடு கண்டிப்பாக எழுதிடுவேன் சார். இப்போ வந்து இப்போ இங்கிலீஷ்னு எடுத்துக்கிறோம்னா இங்கிலீஷ் ஒரு ஸ்பீட் நான் எழுதிட்டேன், தமிழ் என்னால் எழுத முடியல அப்படின்னா இப்போ மற்றவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பேசுகிற ஸ்ட்ரோக்கே வந்து மைண்டில் போடுற மாதிரி ட்ரை பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணலாம் சார்.
ஓகேம்மா. ம் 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 புரியுது. ம் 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 ம்
ஸ்பீடு எழுத முடியலனா கூட நம்ம பேசுகிறதே நம்ம மைண்டில் எழுதிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒன்று ஃபாலோ பண்ணேன் சார்.
அதான் புரியுது. அதாவது ஸ்ட்ரோக் ஒரு வாரத்துக்கு எப்படி ஸ்ட்ரோக் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ட்ரைனிங்கும் சும்மா ஃப்ரீயாக.
நெக்ஸ்ட் ஆ பேசிகிட்டே இருக்கும்போது நம்மளாக ஸ்ட்ரோக் போட்டு மைண்டில் பார்க்குறது அந்த மாதிரி ஒன்று பண்ணேன் சார்.
ஆ சூப்பர்மா. ஓகே ஓகே. ம் ம் ம்
நெக்ஸ்ட் வந்து ஷார்ட்கட் ரொம்ப யூஸ் பண்ணேன் சார். இப்போ நம் நம்மக்கிட்ட அந்த நீங்கள் ஒரு ஷார்ட்கட்னே தனியாக ஒரு கிளாஸ் சொல்லுவீங்களே சார், ஈவினிங்குள்ளே ட்ர ஃபினிஷ் பண்ணி எழுதுகிற மாதிரி.
ம் ம். ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அது வந்து அதிலே பாதி ஷார்ட்கட் வந்து கவர் ஆயிடும்.
ம், ம்.
இன்னுமே வந்துட்டு நான் ஆன்லைனில் நிறையாவே இருக்குது சார் ஷார்ட்கட், அந்த புக்கில் இருக்குது, நிறையாவே இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஃபாலோ பண்ணேன் சார்.
ம், ம். ம்.
இப்போ வந்து எக்ஸாம் போகிறோம் அப்படின்னா ஸ்பீடு வந்து போட்டுருவாங்க.
ம்.
ஸ்பீடு வந்து ட்ரையல் போடும்போது மட்டும்தான் அந்த பேனிக் வந்து இருக்குது.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு அது வந்து ஈஸியாகிடுது.
ம்.
அப்படியே போடும்போது அந்த ஏழு நிமிஷன்றப்ப அவங்க வந்து ஒரு பேசேஜ் வந்து படிக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து சப்போஸ் வந்துட்டு ஒரு பேர் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் போட்டு வச்சிருவேன் சார்.
ம். ம். ம்.
லால் பகதூர் சாஸ்திரி அந்த மாதிரி வருதுன்னா நான் ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் போட்டுருவேன்.
சூப்பர். அதாவது ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. நேம்லாம் வருது.
ஆமாங்க சார். ஆமாங்க.
சூப்பர்மா, சூப்பர். ஆ, ஆ, ஆ.
போட்டுட்டு அந்த இடத்துல இதான் பண்ணாருன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஷார்ட் டேர்ம் மெமரின்னு சொல்லுவாங்கள்ல சார், அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருவேன் சார்.
ஆமா, ஆமா, ஆமா.
இதான் நான் போடுறேன்னு நானே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி போட்டுட்டு அடுத்த லைன் போயிடுவேன் சார்.
சூப்பர்மா. ம், ம், ம். புரியுது.
ஸோ வந்து எனக்கு அது எழுதும் போது வந்து ஈஸியாக இருந்துச்சு சார்.
ம், ம், ம்.
நம்ம இ இதான் எழுதுனேன்னு எனக்கே கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கும் சார்.
ம். புரியுது.
ஸோ வந்து அந்த ஒரு இது ஃபாலோ பண்ணேன் சார்.
சூப்பர். ம்.
அப்போ வந்து நம்ம ஸ்பீடு எழுதி முடிக்கிறோம் அப்படின்னா முடிச்ச அந்த ஃபைனலாக முடிச்சிருவாங்க.
ம். ம்.
முடிச்சதுக்கப்புறமா பெஞ்சுக்கு போய் அசம்பிள் ஆக சொல்கிறாங்க சார்.
ம்.
அங்கே உட்காந்த உடனே வந்துட்டு நான் அந்த பாதியிலேருந்து லாஸ்ட் பாதியை ஃபுல்லாமே படித்து பார்த்துருவேன் சார்.
சூப்பர்மா. அதாவது ஆ டிக்டேஷன் எடுத்து முடிச்சுட்டு டிரான்ஸ்கிரிப்ஷன் உட்கார வச்ச உடனே எழுத அலோவ் பண்ண உடனே படிச்சிருவீங்க.
ஃபுல்லாகவே படிச்சிருவேன் சார்.
ஃபுல்லாவே.
சில நேரத்துக்கு வந்துட்டு ஆனால் நான் எக்ஸாம் போன எப்பயுமே அந்த நாலு எக்ஸாமுக்குமே வந்து ஃபுல்லாகவே படித்து பார்த்துட்டேன் சார்.
அதுதான். ஆ. சூப்பர்மா, சூப்பர். Okay, okay, okay.
அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார்.
ம். டைம் இருந்துச்சுங்களா? டிரான்ஸ்கிரிப்ஷன் கரெக்ட்டா இருந்துச்சா?
ஆ இந்த மாதிரி பண்ணதுனால தான் சார் வந்து எக்ஸ்ட்ராவே டைம் இருந்துச்சு எனக்கு.
டைம் இருந்துச்சு. ம். அ அது எழுதி அப்படியே சம்திங் ஸ்ட்ரோக்லேயே எழுதி மேலே கொஞ்சம் எழுதிருவீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆ ஓகே. ஏன்னா அப்போதைக்கு நம்ம மெமரி இருக்கக்கூடிய இதெல்லாம் ம மறக்கக்கூடாதுன்னு எழுதி எழுதிருவீங்க. அதை நான் ஃபைனலாக டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணி முடிச்சிருவீங்க.
ஆமாங்க சார். ஆ பண் பண்ணி முடிச்சிருவேன் சார்.
ஓகே. சூப்பர்மா. Okay, okay. அது இது அதுவும் ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சப்போஸ் எழுதாம விட்டோம்னா மெம கொஞ்சம் வேர்டெலாம் ம மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யூஸ்ஃபுல்லாக.
டிக்டேஷனில் ஸ்ட்ரோக்லாம்.
ஆமாங்க சார்.
ஓகேம்மா. இப்போ கண்டிப்பாக இது எல்லாம் பண்ண நாலு எக்ஸாம்லையுமே ஃபாலோ பண்ணீங்களா?
நாலு எக்ஸாம்லையுமே இதை ஃபாலோ பண்ணிட்டேன் சார்.
ம்.
ஃபுல்லாகவே படித்து பார்த்துட்டேன் சார்.
ஓகேம்மா. Okay, okay, okay.
ஆமாங்க சார்.
சூப்பர்மா. அந்த இப்போ செகண்ட் பேப்பர்லாம் பண்ணீங்க இல்லையா, நம்மளுடைய கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்களா?
ஆ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். நான் லாஸ்ட் ஒன் மந்த்துன்றப்போ கொஞ்சம் இதாக இருந்துச்சு சார்.
ம், ம், ம்.
ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோமா, ஆனால் வந்து அது அதுவே போதுமான டைமாக இருந்துச்சு சார்.
ம். அதோட கான்செப்ட் பார்த்ததுக்கப்புறம் புரிஞ்சுதுங்களா?
ஆமாங்க சார், போதுமான டைமாக இருந்துச்சு.
ஓகேம்மா. ஓகே, ஓகே. கண்டிப்பாக. ஓகேம்மா. சூப்பர்மா. அப்புறம் ரெண்டுலேயுமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன். நம்ம எதிர்பார்த்தது மெரிட் லிஸ்ட் அகைன் வரும்னு எதிர்பார்த்தோம்.
ஆமாங்க.
ஏன்னா நம்ம ஜூனியரில் மெரிட் லிஸ்ட் வாங்கியிருந்தோம்.
ஆமாங்க சார்.
english shorthand ஜூனியரில் எதை எதிர்பார்த்தோம்.
ஆமாங்க சார்.
பட் வரலை. பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ம்.
ஓகேங்க சார்.
கண்டிப்பாம்மா. ஓகே. இப்போ அதில் இப்போ ரெண்டு சப்ஜெக்ட் பண்ணிவிட்டு வீட்டில் தான் இருந்தீங்களா அல்லது ஏதாவது காலேஜ் அந்த காலேஜ் அந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்களா?
இல்லை, நான் காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டேன்.
ம்.
நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஓகே. சூப்பர்மா. போஸ்ட் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். அது
சூப்பர்மா. எந்த எந்த டிஸ்ட்ரிக்ட்மா நீங்கள்?
நாங்கள் Sivaganga Kalaiyarmudu.
Sivaganga. Okay, okay. Post office work பண்ணிகிட்டே படிச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
சூப்பர்மா, சூப்பர். Okay, okay. Time உங்களுக்கு ஆனால் ரெண்டுமே போதுமானதாக இருந்துச்சு ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும், அப்படி தானம்மா?
ஆமாங்க சார், ரெண்டுமே போதுமானது.
ஓகே, ஓகே, ஓகேம்மா. ஓகே. இப்போ நீங்கள் நம்மளுடைய கிளாஸில் படிச்சீங்க இல்லையா, இதில் என்ன மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு?
ஆமாங்க சார்.
மெத்தட்னா சார் கரெக்டாக வந்து ஆ ஃபஸ்ட் நான் வந்துட்டு ஆன்லைன் போகிறதான்றது தான் யோசிச்சேனே.
ம். ஓகே.
ஏன்னா வந்துட்டு காலேஜ்லாம் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் விட்டுருவேன் சார்.
ம், ம், ம்.
ஆன்லைன் சொல்லும் போது கொஞ்சம் இதாக இருக்கும்போது நான் யோசித்தேன் ஆன்லைன் போகலாமா வேணாமான்னு.
ம், ம், ம். ம், ம், ம். ம்.
சரி போய் பார்க்கலான்றது பார்த்தப்ப தான் நீங்கள் வந்து ஆஃப்லைனை விட ஆன்லைனை வந்து கண்டினியூஸாக ரெகுலராக செக் பண்ணிட்டு இருந்த இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம். ம், ம். ம், ம், ம்.
ஸோ வந்து நீங்கள் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுவேன். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்பீட் எழுதின்ற மைண்ட் செட்டில் தான் எல்லாம் பண்ணேன் சார்.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
அப்போ இங்கிலீஷு இங்கிலீஷு ஒரு ஸ்பீடு, தமிழ் ஒரு ஸ்பீடுன்றப்ப அப்படியே மியூச்சுவலாக ரெண்டுமே ஓடிட்டே இருந்துச்சு.
ஓகே.
அதனால காலையில் இங்கிலீஷ் பண்ணுறேன் அப்படின்னா ஈவினிங் வந்து தமிழ் ஒரு ஸ்பீட் பண்ணிடுவேன் சார்.
ம். ஓகே. கண்டிப்பா.
அப்படி தான் பண்ணேன் சார்.
கண்டிப்பா. நானும் உங்க ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தேன். லீவே நீங்க போடல. அதிக லீவ் எடுக்கவும் இல்ல. அ கரெக்ட்டா பண்ணிட்டீங்க.
ஆமாங்க சார்.
இப்ப ரெண்டுல எதுவுமே உங்களுக்கு டிஃப டிஃபிகல்ட்டா ஃபீல் ஆச்சு? தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல எது உங்களுக்கு டிஃபிகல்ட்டா இருந்துச்சு?
டிஃபிகல்ட்டுன்னு சொல்ல முடியாது சார். ஏன்னா வந்துட்டு மேபி இங்கிலீஷ் மீடியம்னால எனக்கு வந்து இங்கிலீஷ் டிஃபிகல்ட்டாக தெரிலன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ஓகே.
ஸோ வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டுன்னு நான் ஃபீல் பண்ணது பார்த்தீங்கன்னா சீனியரில் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் இங்கிலீஷ் சீனியர் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு சார்.
கொஞ்சம் தான்.
ஆமாங்க சார்.
ஓகே, ஓகேம்மா. சூப்பர். ஆ ம்.
அதுவும் நீங்கள் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதனால வந்துட்டு இங்கேயே கொஞ்சம் ஒன் ஃபார்ட்டியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனதுனால அங்கேயே ஆடியோ வந்து கொஞ்சம் எனக்கு ஸ்லோவாக கேட்ட மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பா. ம். ஓகே. கண்டிப்பா. இப்ப அங்க ஆக்சுவலா ஆடியோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாரி ஏதாவது விஷயம் அங்க இருந்துச்சா? எக்ஸாம்ல?
டு பி ஹானஸ்ட் வந்துட்டு எனக்கு அது நான் ஃபேஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன் சார். மேபி காலேஜ் அப்படியா இல்லை ஆடியோ அப்படியான்னு எனக்கு தெரில.
ம், ம், ம். ம், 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 ம்.
நான் வந்து கன் அந்த அந்த கண்டினியூஷன்லேயே போயிட்டே இருந்ததுனால எனக்கு அந்த ட்ரபிள் வந்து எனக்கு தெரில சார்.
தெரியல. எங்க எக்ஸாம் அட்டெண்ட் பண்ணீங்கம்மா?
நான் வந்து லதா மாதவன் பாலிடெக்னிக் காலேஜ் மதுரையில் அட்டன் பண்ணேன்.
மதுரை.
ஆமாங்க சார்.
சூப்பர், சூப்பர்மா. ஓகே. ஓகே. பரவாயில்லம்மா. இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. ஏன்னா உங்களுடைய அ சம்திங் என்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்டூடண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு முன்னாடியே நான் கேட்டிருக்கணும். ஆ அ லோயர்ல மெரிட் லிஸ்ட்ல வந்திருக்கீங்க.
ஓகேங்க சார்.
ஜூனியர்ல.
ஆமாங்க சார்.
ம். english shorthand ஜூனியர்ல மெரிட் லிஸ்ட். தென் அடுத்து அதுக்கப்புறமா எ எதிர்பார்த்தோம் மெரிட் லிஸ்ட்ல வரும் அப்படின்ட்டு கிடைக்கல. ஓகே. ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆமாங்க சார்.
பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ம்.
ஓகேங்க சார்.
ஓகேம்மா. நீங்க இப்ப ரெண்டுமே பண்ணீங்களே, டைம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிக்க ட்ரை பண்ணுவேன் சார்.
ஆ.
ஒரு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சிட்டேன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பீட் பண்ணிடுவேன் காலையில்.
ஓகே. ஓகே.
இங்கிலீஷ் மெயின்லி ஃபோக்கஸ் பண்ணது காலையில் இங்கிலீஷ் பண்ணிட்டோம்னா ஈவினிங் வந்து தமிழ் பண்ணிடலான்ற மாதிரி தான் சார் ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ வந்து அதான் சார், ஒரு ஸ்பீட் கண்டிப்பாக எழுதிட்டேன்னாவே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இல்லைனா வந்து அந்த நாளே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது சார். ஏன்னா நீங்களும் ரெகுலராக செக் பண்ணிட்டே இருப்பீங்களா ஹோம் ஒர்க்கை, கண்டிப்பாக செஞ்சு அனுப்பிடணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஓகே. சூப்பர்மா. ஓகேம்மா. இப்ப மா அதாவது மார்னிங் ஒரு சப்ஜெக்ட், ஈவினிங் ச ஒரு சப்ஜெக்ட் அந்த மாரி பண் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஆமாங்க சார்.
ஆமா. அது கரெக்ட்டா ஈக்குவலா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணனால எ அதுக்கான ப பிக்கப்பும் கிடைச்சிருச்சு அப்படிதானே?
ஆமாங்க சார்.
ஓகேம்மா. சூப்பர். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஓகேம்மா. இப்ப ஸ்டூடண்ட்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இனிஷியல்ல இந்த மிஸ்டேக் எதுவும் பண்ணிறாதீங்க. அந்த மாரி ஏதாவது விஷயங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
ஃபஸ்ட்டு வந்துட்டு பேசிக் ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ மாதம் ஆனாலும் பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக நமக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க.
ம், ம், ம். ம், ம்.
அடுத்து வந்து ஓரளவுக்கு ஸ்பீடு வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா புக்கை பார்க்காம நம்மளாவே ஸ்ட்ரோக்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகேம்மா. ம். ம், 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 ம்.
அப்படின்றப்ப தெரியல அப்படின்றப்ப புக்கை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இது இல்லைனா வரைக்கும் நீங்களாவே வந்து ஸ்ட்ரோக் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் வந்து எந்த மாதிரி டிஃபிகல்ட்டான வேர்ட்ஸ் கொடுத்தாலுமே உங்களால் ஈஸியாக பண்ண முடியும்.
ம், ம். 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 ம்.
இங்கிலீஷ் வந்து ரொம்ப கஷ்டன்ற மாதிரி தான் ஒரு மித்தே இருந்துச்சு நான் வர்றதுக்கு முன்னாடியே.
ம். ம், ம், ம்.
ஷார்ட் ஹேண்ட்லாம் வந்து பண்ண முடியாது அந்த மாதிரி தான் வந்து ஒரு இதுவே இருந்துச்சு.
ம். ம், ம், ம்.
சரி போய் பண்ணி பார்க்கலாமேன்னு ஸ்டார்ட் பண்ணதான் சார் இது.
ம்.
அந்த அளவுக்குலாம் அது கஷ்டமே கிடையாது. நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தோம்னாவே ஈஸியாக அதை இது பண்ணிடலாம் சார்.
ஆமா. ம், ம், ம். கண்டிப்பா. அப்ப நெறைய ஸ்டூ ஸ்டூடண்ட்ஸ் சொல்லியிருக்காங்களா கஷ்டம் அப்படின்ட்டு?
ஆமாங்க சார்.
Okay, okay. இப்ப சப்போஸ் அத விட்டு கஷ்டம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தீங்கனாலும் <chuckles> முடிச்சிருக்க முடியாது. கரெக்ட்டுங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகேம்மா. ஓகே. இப்ப நீங்க இதுதான் என்னோட ப்ளஸ் பாயிண்ட் சம்திங் இத பண்ணனால தான் எனக்கு இம்ப்ரூவ்மென்ட் கிடைச்சதுன்னு அந்த மாரி ஏதாவது ஒரு மெத்தட் இருக்குங்களா?
இது வந்து கண்டினியூஷன் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஒரு நாள் நம்ம லீவ் விட்டாலுமே அது வந்து நமக்கு பேக் அடிக்குது சார்.
சூப்பர்மா, சூப்பர். ம். ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் வந்துட்டு ரெகுலராக நீங்கள் வந்து இப்படி தான் ஒரு மெத்தட் நம்ம போக போக நமக்கே வந்து புரிஞ்சிருது சார்.
ம்.
இதான் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி நமக்கே புரிஞ்சிருது.
ம், ம், ம்.
ஸோ வந்து இதான் மெத்தட்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே, ஓகேம்மா.
ஸ்பீடை வந்து பேசிக்காக நீங்கள் கொடுக்குற ஸ்பீடில் எழுதிட்டோம்னா அங்கே வந்து ஆடியோ ரொம்பவே ஸ்லோவாக தான் கேட்குதுங்க சார்.
ம், ம், ம். புரியுதும்மா, புரியுது. ஓகே.
ஆமாங்க சார்.
ஆ தென் அன்னோன் ஸ்பீட் நம்ம ப்ரொவைட் பண்ணோம் இல்லையா? ஸோ அது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு?
ஆமாங்க சார். ஃபஸ்ட்டு தமிழ் லோயர் வந்து நான் எழுதும் போது வந்து நீங்கள் கொடுத்த ஸ்பீடில் இருந்து தான் சார் வந்துருந்துச்சு. அப்படியே வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
ம், ம், ம். ம், ம், ம்.
ஒரு வேர்ட் ஒரு வேர்ட்லாம் எனக்கு மறந்து போச்சு. அந்த வேர்ட்லாம் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான வேர்டு.
ம்.
ஏன்னா நீங்கள் அன்னோனில் கொடுத்தனால என்னால் வந்து ஈஸியாக ஸ்ட்ரோக் எடுக்க முடிஞ்சிச்சு, டக்கு டக்குன்னு போக முடிஞ்சிச்சு சார்.
ஓகேம்மா.
அதனால் அன்னோன் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்வேன் சார். ஏன்னா வந்து அன்னோன் வந்து கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும், ரொம்ப டிஃபிகல்ட்டான வேர்டாகவும் இருக்குமா.
சூப்பர், சூப்பர். ம். ம். ம், ம், ம்.
ஸோ வந்து ஈஸியாக இருந்துச்சு சார். இந்த மாதிரி நிறையா ஸ்பீடு எழுதுனதுனால அங்கே மேபி அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் சார்.
ம். சூப்பர்மா. ஓகே. ஆனா ப்ராப்பரா எல்லா அன்னோனும் முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படி தானே?
ஆமாம். ஆ கம்ப்ளீட் பண்ணேன் சார்.
ஓகே. நம்மளுடைய மாடல் டெஸ்ட்டு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்களா லாஸ்ட்டா கண்டக்ட் பண்ணது?
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். லாஸ்ட்டில் வந்து மாடல் டெஸ்ட் வந்து என்னால் ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியல.
ம், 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 ம்.
இங்கிலீஷில் ஒரு ரெண்டு டெஸ்ட்டும் தமிழில் ஒரு ஒரு டெஸ்ட்டும் போட்டேன் சார்.
ம், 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 ம்.
பட் ஆனால் வந்து ஈஸியாக இருந்துச்சு சார்.
ஓகே. சூப்பர்மா. ஓகே. இப்போ ஃபைனலா நீங்க இப்போ ஒன் இயர்லேயே முடிச்சிட்டீங்க.
ஆமாங்க.
தென் ஜூனியரில் மெரிட் லிஸ்ட்லேயே வந்திருக்கீங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட்ல பர்சன்டேஜும் லோ லெவலில் தான் இருந்துச்சு. அதாவது பாஸ் பர்சன்டேஜே கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்டில் பண்ண இங்கிலீஷ் shorthand ஜூனியரில் மெரிட் லிஸ்ட் அப்படி தானேம்மா?
ஆமாங்க சார்.
அண்ட் தென் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஃபிப்பில் நடந்த எக்ஸாமில் போத் ஹையரும் ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாம். ஆமாங்க.
கண்டிப்பாக. அப்போ அடுத்தபடியாக நீங்கள் என்ன சூஸ் பண்ணலான்னு இருக்கீங்கம்மா?
நான் வந்து எஸ்எஸ்சி ஸ்டெனோ படிக்கலான்ட்டு இருக்கேன் சார்.
சூப்பர்மா.
அதில் அந்த லைன்லேயே போகலான்ட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ வந்து படிச்சுட்டு இருக்கேன், பார்க்கலாம் சார்.
Okay, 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 okay. கண்டிப்பாக, கண்டிப்பாக. அது நீங்கள் ரொம்ப நன்றி அனிஷா, இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்ட கொஸ்டின் கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ணீங்க.
ம். ஓகேங்க சார்.
ஓகே.
ஓகே.
இது ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா முன்ன ஃபஸ்ட்லேருந்தே கேட்டுகிட்டே இருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. ரொம்ப எனக்காக டைம் ஒதுக்கி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகேங்க சார்.
சரிங்களா?